Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தற்போது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா 7 கட்டமாக நடக்க போகுது. இதில் இரண்டாம் கட்ட தேர்தல் வந்து தமிழகத்தில் ஏப்ரல் 18ஆம் தேதி வந்து நடக்குது. இதில் 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடக்க இருக்கு. இதில் தூத்துக்குடி தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணியில பாஜகவின் தமிழக தலைவரான டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து போட்டியிடுறாங்க. அதே போல திமுக சார்பா கனிமொழி வந்து போட்டியிடுறாங்க. இவங்க இரண்டு பேர்த்துல இந்த தூத்துக்குடி தொகுதியில யாருக்கு அதிகமான வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். இதுல தூத்துக்குடியில் மொத்தமாக மக்களவை தொகுதியில பாத்தீங்க அப்படின்னா இந்து மதத்தினர் 74% பேரும், கிறிஸ்துவ மதத்தினர் 21% பேரும், முஸ்லிம் இனத்தினர் 5% பேரும் வந்து இருக்காங்க. அதே போல ஜாதி வாரியா பார்க்கும்போது இதுல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க 32% பேரும், தாழ்த்தப்பட்ட இனத்தை சேர்ந்தவங்க 18%, நாயக்கர் 11%, மீனவர்கள் 9%, தேவர்மார்கள் 6%, ரெட்டியார் 6%, பிள்ளைமார் 6%, கோனார் 3%, பிராமின்ஸ் 2%, இதரவை 7%. இப்படி பலதரப்பட்ட சாதியினர் வந்து தூத்துக்குடி பகுதியில வந்து இருக்காங்க. இதுல நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான் 32% அளவிற்கு அதிகமாக இருக்காங்க. இது வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு கூடுதல் பலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. தற்போது தமிழிசை சவுந்தரராஜனோட பலம் மற்றும் பலவீனம் இவங்களை பத்தி பார்ப்போம். இந்த நாடார் சமுதாயமே தூத்துக்குடி தொகுதியில அவங்களுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த தூத்துக்குடி தொகுதியில மொத்தம் 6 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல ஸ்ரீவைகுண்டம், கோவில்பட்டி இந்த 2 தொகுதி எம்எல்ஏக்கள் வந்து அதிமுகவை சேர்ந்தவங்க. அதோட கூட்டணி கட்சி அப்படிங்கிறதுனால இது வந்து டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஒரு பலமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே போல மீதமுள்ள 4 தொகுதிகளில் ஒட்டப்பிடாரம், விளாத்திக்குளம் இந்த 2 சட்டமன்ற தொகுதிகள் வந்து டிடிவி தினகரன் ஆதரவாளர்களோட தொகுதி. இருந்தாலும் அந்த 2 தொகுதிகளிலும் அதிமுகவுக்கு அதிகமான பலம் இருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அதே போல இந்த தொகுதியில புதிய தமிழகம், பாமக, தமுமுக போன்ற கட்சிகள் வந்து தனித்து நின்றாலே அவங்களுக்கு வந்து 70,000 வரை ஓட்டு எண்ணிக்கை வந்து இருக்கு. இது வந்து அவங்களோட கூட்டணி கட்சியான பாஜகவுக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மதுரையிலிருந்து விளாத்திக்குளம் வழியாக தூத்துக்குடிக்கு ரயில் பாதை அமைச்சது வந்து தூத்துக்குடி மக்களுக்கு மத்திய அரசு மேல ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம தூத்துக்குடியை ஸ்மார்ட் சிட்டி ஆக்குனது தற்போது தமிழிசை சவுந்தரராஜன் போன்ற பாஜக பிரமுகர்கள் மீது ஒரு நல்ல பெயரை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல முற்பட்ட மக்களுக்கு 10% இடஒதுக்கீடு ஏற்படுத்தியிருக்கு வந்து அந்த தொகுதியில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்களிடையே ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. இது வந்து பிஜேபிக்கு அந்த தொகுதியில ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்தியா முழுக்க பெரிய அதிர்வலை ஏற்படுத்திய ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனை வந்து தூத்துக்குடியில முழுவதுமா பாஜகவுக்கு எதிரான அதிர்வலைகளை அதிக அளவுல ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா திமுக வேட்பாளரான கனிமொழியை பத்தி அவங்களோட பலம் மற்றும் பலவீனங்களை பத்தி பார்ப்போம். திமுகவோட ரொம்பவே ஒரு பிரபலமான வேட்பாளர் அப்படிங்கிறதுனால, அது மட்டும் இல்லாம மக்களிடையே ரொம்ப அதிக செல்வாக்கு பெற்ற உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுற ஒரு காரணம் வந்து தற்போது கனிமொழிக்கு ஒரு பெரிய கூடுதல் பலத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல 1971ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 33 ஆண்டுகளுக்கு அப்புறம் தான் 2004ஆம் ஆண்டு தூத்துக்குடி தொகுதியில திமுக வந்து வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் தற்போது திமுகவுக்கு தூத்துக்குடி தொகுதியில் அதிக அளவு ஆதரவு மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். தூத்துக்குடி தொகுதியில் உள்ள தூத்துக்குடி, திருச்செந்தூர் இந்த இரண்டு சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏக்கள் வந்து திமுகவை சேர்ந்தவங்க. இது வந்து கனிமொழிக்கு ஒரு பெரிய கூடுதல் பலமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி இந்த தொகுதியில தனித்து நின்று போட்டியிட்டாலே அவங்களுக்கு வந்து 40,000 வரையிலான ஓட்டு வந்து கிடைக்கும். அவங்க வந்து தற்போது திமுகவில் இருக்கிறது அவங்களுக்கு ஒரு பெரிய பலத்தை ஏற்படுத்தியிருக்கு. முற்பட்டோர் மக்களுக்கு ஒதுக்கிய 10% இடஒதுக்கீட்டை எதிர்த்து திமுக மற்றும் கனிமொழி இவங்க எல்லாம் வந்து தூத்துக்குடி தொகுதியில ஒரு மிகப்பெரிய அளவுல போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு ஆதரவு அளிச்சிருந்தாலும் அங்க உள்ள மேல்மட்டு சாதியினருக்கு வந்து ஒரு பெரிய எதிர்ப்பை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவங்க அனைவருமே வந்து திமுகவுக்கு எதிராக திரும்புறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமா இருக்கு. இது போல தூத்துக்குடி தொகுதியில தமிழிசை மற்றும் கனிமொழி இவங்க இரண்டு பேத்துக்குமே சரியான பலம் மற்றும் பலவீனம் வந்து இருக்கு. இது வந்து இந்த தொகுதியில இருக்கிற இரண்டு பேத்துக்கு இடையான கடுமையான போட்டியை வெளிப்படையா காட்டுது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இறுதி நிலையில அவங்க எந்த அளவுக்கு வாக்காளர்களை கவர்றாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த தொகுதியில யார் வெற்றி பெறாங்க அப்படிங்கிற முடிவை வந்து தீர்மானிக்கும். இதுல யார் வெற்றி பெறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.